அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் ரெண்டாவது படை வீடு. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த திருச்செந்தூரில் நாம் ஏராளமான அதிசயங்களை தினந்தோறும் பார்க்க முடியுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு முக்கியமான விஷயம் ரொம்பவே நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா வெள்ளை யானை. இது என்ன வெள்ளை யானை? வெள்ளை நிறத்தில் யானையை நம்ம இந்த கோவிலில் பார்க்க முடியுங்க, ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும். திருச்செந்தூரில் இந்த வெள்ளை யானையை பார்க்கறது ரொம்பவே ஆச்சரியமாகவும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் எந்த நாளில் வெள்ளை யானையை திருச்செந்தூரில் பார்க்க முடியும்? ஏன் இப்படி வெள்ளை யானை நமக்கு காட்சி கொடுக்குது? அந்த வெள்ளை யானை வீதி உலா வரக்கூடிய காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு பின் இருக்கக்கூடிய காரணம் என்ன? இதையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் திருச்செந்தூரில் வெள்ளை யானையை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது அப்படின்னா இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, இப்படி பரிகாரம் பண்ணுங்க அப்படின்லாம் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் எங்கே போயுமே சரியாகலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கெட்டது நீங்காது. அப்போது நாம் சரியான பரிகார பலன்கள் செய்யணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். 63 நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் ஆடி சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு இறைவன் கூட இரண்டொர கலந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் பொருட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் வந்து சேரக்கூடிய வகையில் வெள்ளை யானையை சிவபெருமானே அனுப்பி வைத்தாராம். வெள்ளை யானையில ஏறி கைலாயம் சென்ற சுந்தரமூர்த்தி நாயனாரை எதிர்கொண்ட சிவபெருமான் சுந்தரா வா என அவருக்கு அருள் காட்சி கொடுத்து அழைத்தாராம். இது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த சிறப்பு மிக்க சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி சுவாதி நட்சத்திர தினத்தன்னைக்கு நடந்ததால் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருடந்தோறும் சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானை வீதி உலா நடப்பது தொன்று தொட்டு நடந்து வரக்கூடிய ஒரு வழக்கமாக இப்போ வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் வெள்ளை யானையை பார்க்கணும் அப்படின்னா ஆடி சுவாதி அன்னைக்கு இங்கே போனீங்க, திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெள்ளை யானை காட்சி உங்களுக்கு கிடைக்கும். அங்கு நாம் அந்த யானையை பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முக்கியமாக நமக்கு இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் விலகும், கஷ்டமெல்லாம் அதோடு விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. குறிப்பிட்டு இந்த வெள்ளை யானை மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் உள் வீதி உலா வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய இரண்டாம் உட்பிரகாரத்துக்குள்ளே நடந்து வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலில் எத்தனையோ அதிசயங்கள் இருந்தாலும் கூட இந்த வெள்ளை யானை காட்சி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பாதி தீர்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நாம் அந்த திருச்செந்தூர் கடலில் போய் கால் நனைச்சிட்டு அந்த முருகப்பெருமானை பார்த்து வழிபடும் போதே நமக்கு முக்கியமாக குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் போய் அங்கே வழிபாடு செய்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலில் இந்த வெள்ளை யானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 மகாதேவர் சன்னதியில் வெள்ளை யானை முன் சேரமான் நாயனாரும் மாணிக்க வாசகரும் தனித்தனி பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த காட்சியை கூட உங்களால் இந்த கோவிலில் போய் பார்க்க முடியும். திருச்செந்தூருக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் நிறைவேறிய தலமே இந்த திருச்செந்தூர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமான் தவ கோலத்தில் சிவபூஜை செய்த நிலையில் கையில் தாமரை மலரோடு காட்சி தரக்கூடிய ஒரே தலமும் இந்த திருச்செந்தூர் தாங்க. இங்கு போகக்கூடிய பக்தர்கள் முறையாக முருகப்பெருமானை வழிபட்டால் மட்டுமே அதனுடைய முழுமையான பலனை பெற முடியும். முருகன் அனுமதித்தால் மட்டுமே திருச்செந்தூர் போக முடியும். நம்ம வீட்டில் இருந்து புறப்படுறதுக்கு முன்பு ஒரு தீபம் ஏற்றி முதல்ல குலதெய்வத்தை வணங்கணும். பிறகு முருகப்பெருமானிடம் நீயே துணை, உன்னை நம்பி வருகிறேன் என உன்னுடைய வேண்டுதல்களை சொல்லி மனதார வழிபடணும். அதே போல கடல் மட்டத்துக்கு கீழாக சிறு குன்றின் மேல கடலை பார்த்துவாறு சுவாமி வீற்றிருப்பாரு. பிறவி பிணியை போக்கி தலையெழுத்த மாற்றக்கூடியவர் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று மும்மூர்த்திகளுடைய வடிவில் தொழில்களை செய்பவராக திருச்செந்தூர்ல மட்டுமே முருகன் அருள்பாலிக்கிறாரு. முதல்ல கடல்ல குளிச்சிடணும், அதன் பிறகுதான் நாழி கிணறுல நீராடணும். மேலும் இந்த நாழி கிணறுல நீராடிய பிறகு எந்த நீரிலும் குளிக்கக்கூடாது. முருகப்பெருமான் வேலால உருவாக்கிய தீர்த்தம் நாழி கிணறு. இதை கந்த புஷ்கரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஈர உடைகளை மட்டும் மாற்றிக்கொள்ளவும் ஈர உடைகளோடு கோவிலுக்குள்ள செல்லவும் கூடாது. முதல்ல தூண்டுகை விநாயகருக்கு தலையை சுற்றி ஒரு சிதறு தேங்காய் போடணும். அதே போல் இங்கு வைக்கக்கூடிய வேண்டுதல் முருகனை சென்றடையும் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கைங்க.
நாழிக்கிணறு அருகில் திருச்செந்தூர் கோவிலை புனரமைத்த மூவர் சமாதி இருக்கும். அதாவது மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமிகளை வழிபடணும். பிறகு கோவிலுக்குள்ள சென்று மூலவரான சுப்பிரமணியர் கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் இருப்பார். அவர்களை வழிபட வேண்டும். முருகனுடைய நாமங்களை மட்டும் மனதார உச்சரித்து கொண்டே நாம கண்ணார பார்த்து வணங்க வேண்டும். இங்கே கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டா பலவிதமான நோய்கள் பறந்தோடும். முக்கியமாக செய்வினையெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். முருகனுடைய சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய முருகன் கைகளால் பிரதிஷ்டை செய்த பஞ்சலிங்கங்களை வழிபடலாம். பிறகு குரு சன்னதிக்கு சென்று கண்டிப்பாக வழிபட வேண்டும். முடிந்தால் இந்த 2 நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனை சரியாகவும் வருமானம் பெருகவும் ஜாதகத்தில் குருவால் வரக்கூடிய பிரச்சனை அனைத்தும் சரியாகவும் நம்ம போகலாம். பிறகு கோவிலில் உட்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை, சண்டிகேஸ்வரர், நடராஜர், சனி பகவான், பைரவரை வழிபாடு செய்யலாம். பாலசுப்பிரமணியர், மயூரநாதர், சம்ஹாரமூர்த்தி மற்றும் சகஸ்ரலிங்கமாகிய இருக்கக்கூடிய சிவபெருமான தரிசனம் செய்யணும். பிறகு பெருமாள் சன்னதி அங்கு மலையை குடைந்து விட்டிருக்கக்கூடிய பள்ளிக்கொண்ட பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டிலிருந்து புறப்படும் போது 1 ரூபாய் நாணயம் மற்றும் வெள்ளை துணியில மஞ்சள் தடவி எடுத்து வரணும். மேலும் கோவிலின் கொடிமரத்தில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கோங்க. அந்த நாணயத்தை முடிந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. வேண்டுதல் நிறைவேறி நாணயத்தை முருகன் கிட்ட 1க்கு 10 திரும்ப காணிக்கையாக செலுத்திவிட வேண்டும். கொடிமர கல்யாண விநாயகரை வணங்கி வழிபட நிறைவு செய்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு வெளியில வரணும். கடற்கரையில வள்ளி குகைக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்தனமலை மீது தொட்டில கட்டி வணங்கினா குழந்தை பாக்கியம் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வள்ளி அம்மனை தரிசனம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கண்டிப்பாக கூடும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும். முருகனுக்கு சிறிதளவாவது பூக்கள் வாங்கி செல்வது நல்லது. குறைந்தது 8 மணி நேரம் முதல் 12 மணி நேரம் வரை கோவிலில் இருக்கணும். பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்தும் ஆண்கள் மேல் சட்டையின்றி துண்டு மட்டும் மேலே போட்டுக்கொண்டு கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலில் அமர்ந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். முருகன் மூல மந்திரம் சொல்லலாம். முடிந்தால் இரவு தங்கி பள்ளியறை பூஜை பார்த்தா வாழ்க்கையில் அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில் முருகனை தரிசனம் செய்ய இறங்கி சென்று தரிசனம் முடித்துவிட்டு ஏறி வர வேண்டும். இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு கொடுக்கக்கூடிய பல பலன்களை நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி நாம் திருச்செந்தூருக்கு போகும்போது இந்த தகவல்களையெல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. கண்டிப்பாக இந்த வழிகளில் நீங்கள் வழிபடும்போது நிச்சயமாக நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது திருச்செந்தூருக்கு போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இப்படி அந்த முருகப்பெருமானுடைய அவதாரமே பூர்த்தி அடைந்த தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூருக்கு சென்று இந்த வழிகள்லாம் வழிபட்டுட்டு வாங்க. முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் முழு இரவும் அங்கே திருச்செந்தூர் கடற்கரையில் தங்கி வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததை விட அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது வெள்ளை யானை. இந்த வெள்ளை யானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏன் இப்படி வெள்ளையாக இந்த யானை அலங்கரிக்கப்படுகிறது, எதனால் வீதி உலா வருகிறது, மேலும் இதை கண்டு ரசித்தால் நமக்கு என்னென்ன பலன், இது எல்லா தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.